TNPS news 24/7 செய்தி வாசிப்பாளர் கோமதி. சேலம் மாவட்டம் தமிழ்நாடு பிரஸ் அண்ட் மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் union கிளை தொடக்க விழா தலைவர் டாக்டர் மு.சிவதமிழவன் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு press and media reporters union Salem மாவட்ட கிளை தொடக்க விழா இன்று சேலத்தில் மாநில தலைவர் டாக்டர் மு.சிவதமிழவன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் ராஜன், மாநில பொருளாளர் சேகர், மாநில துணைத் தலைவர் சிவராமன், மாநில அமைப்பாளர் தடயம் பாபு, மாநில துணைச் செயலாளர் தாம்பரம் ராஜு, மாநில செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அம்ஜத் இப்ராஹிம், சட்டம் ஒழுங்கு யூடியூப் சேனல் செய்தி இயக்குனர் டாக்டர் செல்வக்குமரன், மேற்கு மண்டல செயலாளர் சக்திவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் சேலம் மாவட்ட அமைப்பாளர் சிவச்சந்திரன் வரவேற்றார். சேலம் மாவட்ட புதிய கிளை தொடக்க விழாவில் யூனியன் மாநில தலைவர் டாக்டர் மு.சிவதமிழவன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் வாழ்த்துரை வழங்கி பேசினார்கள். புதிய மாவட்ட நிர்வாகிகளான சேலம் மாவட்ட செயலாளரான கண்ணன், துணைச் செயலாளரான செந்தில்குமார், மாவட்ட அமைப்பாளரான சிவச்சந்திரன், துணை அமைப்பாளரான சந்திரன், மாவட்ட பிஆர்ஓவான தமிழரசன், மாவட்ட பொருளாளரான சுந்தரராஜன், மாவட்ட ஆலோசகரான சரவணன், சட்ட ஆலோசகரான வக்கீல் சிவனேசன், வக்கீல் கண்ணன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு அடையாள அட்டைகள் மாநில தலைவர் டாக்டர் மு.சிவதமிழவன் வழங்கி வந்தனர். இவ்விழாவில் பத்திரிகை ஆசிரியர் வேதம்ராஜு, திருப்பூர் திருவேணி முத்துக்குமார், நிருபர் முகமது கவுன், கடலூர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணன், மாவட்ட பிஆர்ஓ பாலகுமார் உள்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் மூத்த பத்திரிகையாளர்களுக்கு பொன்னாடை அணிவித்து யூனியன் தலைவர் டாக்டர் மு.சிவதமிழவன் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். TNPS news 24/7 செய்தி வாசிப்பாளர் கோமதி.
திருவின் நிஜ பார்வை TNP news 24/7.